ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமாட்சி சங்கர Mahaperiyava சரணம். அனைவருக்கும் இனிய வணக்கம். உங்களுடைய வாழ்க்கையில ஒரே ஒரு மனிதர் மீது நீங்க வைத்திருந்த நம்பிக்கையால தான் உங்களுக்கு இந்த ஒரு சிறப்பான சம்பவமானது உங்களுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கும். அது உங்களுடைய உடன் பிறந்தவராக இருக்கலாம், நண்பரோ இல்லைன்னா உற்ற மனிதரோ, இல்லை அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில மிக சிறப்பாக நம்பிய ஒரு மனிதராக இருப்பார். ஆனால் அந்த நம்பிக்கையைத்தான் அந்த மனிதர் பயன்படுத்தி கொண்டு உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பண கஷ்டத்தை அவர் பயன்படுத்தி கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை விட்டு விலகியிருப்பார். நீங்க கொடுத்த உதவியாக இருக்கலாம், அது உங்களுக்கு திரும்பி கிடைக்காமல் இருக்கும். உங்களுடைய நல்ல மனதை அவர்கள் பலவீனமாக எடுத்துக்கொண்டு மிக பெரிய அளவுல உங்களுக்கு துரோகத்தை செய்து கொண்டு இருப்பாங்க. ஆனா இந்த ஒரு நாளானது பிப்ரவரி 11 தசமி. இந்த ஒரு நாள்ல நீங்க அனுபவித்த பண துரோகங்களுக்கு முடிவு காணக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இந்த செய்யக்கூடிய ஒரே ஒரு இலை தீபத்தை நீங்க இரவுக்குள் இந்த ஒரு தீபத்தை மட்டும் ஏத்துங்க, உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். நீங்க இதுவரைக்கும் நம்பிய ஒருவரால் ஏமாந்த ஒரு பண கஷ்டம், தொழில் ரீதியாகவோ இல்லைன்னா ஏதாவது வியாபார ரீதியாகவோ நீங்க ஒரு மனிதரிடம் பணத்தை கொடுத்து வைத்திருப்பீங்க. ஆனா அந்த ஒரு பணமானது உங்களுக்கு இந்த ஒரு நேரத்துல உங்களிடமிருந்து செலவழிந்து விட்டிருக்கும். அவங்க செலவழித்துட்டு அந்த பணம் எப்படி செலவழிஞ்சுன்னு தெரியல, எனக்கு எதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு உங்களுடைய காலை வாரி விட்டு அவங்க சென்று விடுவாங்க. இதனால உங்களுக்கு பண கஷ்டமானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். அப்படிப்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு முக்கியமான சம்பவம். உங்களுடைய வாழ்க்கையில பணம் குறைவாக இல்லை, பணம் வராத மனிதர் நீ கிடையாது. ஆனா நீ நம்பியவரால் உன்னுடைய வாழ்க்கையில ஏற்பட்ட பணத்தினால் ஏற்பட்ட மிகப்பெரிய ஒரு அவமானம். யாரும் அறியாத இடத்தில் அவர்கள் சொன்ன ஒரு பிரச்சனை பேசும் முறையில் நீயே தானாக உதவி செய்தாய். ஆனா அதுக்கு பிறகு அவர்களின் நிழல் போல மறைந்து விட்டார்கள். அவர்கள் சொன்ன வார்த்தைகள், கொடுத்த பணத்தை நான் மாதம் மாதம் கொடுக்கிறேன், இந்த கடைசி தடவை சிறிது காத்திரு என்று எல்லா பொய்களும் உங்களிடம் சொல்லி உங்களை அதிக அளவுக்கு ஏமாற்றி கொண்டே இருப்பார்கள். உங்கள் கூடவே இருந்து உங்களை நம்ப வைத்த நபர்கள் உங்களுடைய மனதையும் உங்களுடைய பாக்கியத்தையும் உங்களுடைய பண ஓட்டத்தையும் நழுவ செய்து இருக்கும். இது உன்னுடைய நல்ல மனது, உனக்குள்ள ஒரு நல்ல மனதானது இருந்திருக்கும். ஆனா அதே நல்ல மனது உனக்கு மிக பெரிய அளவுல காயமடைந்த ஒரு மனதாக மாறி இருக்கும். இந்த துரோகங்கள் உன்னுடைய வாழ்க்கைக்கு நிழல் போல இருந்தாலும் இந்த ஒரு நாள் பிப்ரவரி 11 தசமி, இந்த ஒரு நாளை அந்த நிழலி சக்தியை அழிக்கக்கூடிய ஒரு தீபத்தை நீ ஏற்றிப்பாரு. நிச்சயமா உன்னிடம் இருந்து சென்ற பணம் அனைத்தும் உன்னுடைய வாழ்க்கையை தேடி மீண்டும் வரும். அந்த அளவுக்கு சக்தியானது இந்த ஒரு நாளில் இருக்கிறது. எனவே இந்த ஒரு நாளை மட்டும் நீ பயன்படுத்திக்கொள். இது உன்னுடைய வாழ்க்கையை முழுமையாக மாற்றிவிடும். எனவே இந்த ஒரு நாள் பிப்ரவரி தசமி. ஏன் இந்த நாளானது மிக சக்தி வாய்ந்ததாக கூறுகிறோம் அப்படின்னா, தசமி அப்படிங்கிறது நம்முடைய வாழ்க்கையில் பிறரால் ஏற்பட்ட தடைகள், தடங்கல்கள், துரோகங்கள், சுமைகள், கடன்கள், பணத்தடைகள் இவை அனைத்தையும் வெட்டக்கூடிய ஒரு விசேஷ நாளாக இருக்கும். இந்த தசமி உன்னுடைய பண துரோகத்திற்கு திரும்பக்கூடிய ஒரு சக்தியை அளிக்கும் நாள். நீ எல்லாம் இழந்தது வந்து சேரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். நீ இழந்த பணமாக இருக்கட்டும், துரோகங்கள், உன்னுடைய உறவினர்கள் யாராக இருக்கட்டும், அவர்கள் அனைவரையும் இந்த ஒரு நாள்ல உன்னிடம் வந்து சேர வைப்பதற்கான ஒரு நாளாக இருக்கும். நீ கொடுத்த ஒரு நல்ல மனசு உன்னிடம் பலன் தரக்கூடிய ஒரு நல்ல ஒரு நாளாக இருக்கும். உன்னோட பண ஓட்டம் நிற்காமல் மீண்டும் ஓடத் தொடங்குவதற்கு நீ இந்த ஒரு நாளை பயன்படுத்திக்கொள். நிச்சயமா இது உன்னுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். இன்று நீ செய்ய வேண்டிய மிக அதிசயமான ஒரு தீப வழிபாடு. இன்று நீ செய்ய வேண்டிய இந்த ஒரு இலை தீபம், இது வெறும் சாதாரண ஒரு தீபமாக இருக்காது. உன்னுடைய வாழ்க்கையை முற்றிலும் திருப்பக்கூடிய சக்தியானது இந்த ஒரு தீபத்தில் இருக்கும். இதற்கு தேவையானதை ஒரே ஒரு பீப்பல் இலை அல்லது அரளி இலை அல்லது மாமரம் இலை, இந்த 3 இலைகளில் ஏதாவது ஒரு இலையை எடுத்துக்கொள். இது அனைத்திலும் இந்த 3 இலைகளுமே சக்தி வாய்ந்தது. உனக்கு எந்த இலையானது எளிதாக கிடைக்குமோ அந்த ஒரு இலையை இந்த இரவிற்குள் எடுத்து வைத்துக்கொள். இந்த அனைத்து இலைகளுமே சக்தியானது எல்லா இலைகளிலும் சமமாகத்தான் இருக்கும். இந்த ஒரு நாள்ல நெய் இருக்கல்லவா, இந்த நெய்யை வைத்து நீ இந்த ஒரு தீபத்தை ஏற்றணும். பணத்தடைகளை அகற்றுவதற்கு இந்த நெய் தீபம் மிகுந்த ஒரு சக்தி வாய்ந்ததாக கருதப்படும். ஒரே ஒரு சிறிய பருத்தி தீ பத்தி, ஒரே ஒரு சிறிய பருத்தி தீ இருக்கல்லவா, அந்த பருத்தி திரியையும் அதனுடன் பத்தியும் இருந்தாலே போதும். இலைக்கு மேல் வைத்து ஏற்ற வேண்டும். இந்த தீபமே இன்று உன்னுடைய வாழ்க்கையில பழைய பண துரோகங்களை எரித்து அனைத்திற்கும் ஒரு தீர்வை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ஒரு இலை தீபத்தை நீங்க எந்த ஒரு இலையை எடுத்து வைக்கீங்களோ, பீப்பை இலையோ அரளி இலையோ மாமர இலையோ, அந்த இலையை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய வீட்டு நிலைவாசலில் தரையில வைத்துக் கொள்ளுங்கள். வைத்துக்கொண்டு அதற்கு மீது ஒரு நெய் தீபத்தை ஏற்றுங்க. ஏற்றி விட்டு அதற்கு அருகில ஒரே ஒரு பத்தி, அந்த பத்தியையும் நீங்க அருகில் பத்த வைத்து சிறிதளவுக்கு ஒரே ஒரு கற்பூரமோ இல்லைன்னா 3 எண்ணிக்கையில இருக்கக்கூடிய கற்பூரமோ அதனையும் நீங்க இந்த ஒரு நாள்ல உங்களுடைய வீட்டு நிலைவாசல்ல எரிய வைக்கணும். இதை மட்டும் நீங்க செய்து பாருங்க. இந்த ஒரு இலை தீபத்தை நீங்க ஏற்றி அதற்கு பக்கத்துல கற்பூரத்தை ஏற்றும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில மிக பெரிய அளவுல நன்மைகள் ஏற்படும். இந்த இலை மேல் நீங்க தீபம் ஏத்துனீங்க அப்படின்னா பண ஓட்டமானது உங்களுக்கு திறக்க ஆரம்பிக்கும். நிலை குலைந்த உங்களுடைய மனமானது இந்த ஒரு நேரத்தில் தைரியத்தை பெறும். துரோகத்தால் ஏற்பட்ட தடைகள் அனைத்தும் உங்களுடைய வாழ்க்கையை விட்டு நீங்கும். நஷ்டங்கள் அனைத்தும் நிவர்த்தியாக மாறும். திரும்ப வேண்டிய பணமானது உங்களுக்கு தாமதம் இல்லாமல் உங்களை தேடி வரும். புதிய வருமான வாய்ப்புகள் உங்களுக்கு திறக்க ஆரம்பிக்கும். இதெல்லாம் இந்த இலை மீது நீங்க ஏற்றுகின்ற தீபத்தினால் உங்களுடைய வாழ்க்கையில நடக்க தொடங்கும். அந்த அளவுக்கு சக்தி இந்த இலை மீது ஏற்றுகின்ற தீபத்தினால் நடக்கும். எனவே இந்த ஒரு தீபத்தை எந்த ஒரு நேரத்தில் ஏற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரு கேள்வியானது அனைவருக்கும் இருக்கும். இந்த ஒரு தீபத்தை இன்று பிப்ரவரி 11 தசமி தினம், இந்த ஒரு நாள் நீங்கள் இரவு 8 மணியிலிருந்து இரவு 11 மணிக்குள் இந்த இடைப்பட்ட நேரத்தில் நீங்க இந்த ஒரு தீபத்தை ஏற்றுவது உங்களுக்கு மிகவும் நல்லது. இது உங்களுடைய பண ஓட்டத்தை அதிகரித்து மிக முக்கியமான ஒரு இரவு நேரமாக இந்த ஒரு நேரத்தை உங்களுக்குள் மாற்றி அமைக்கும். எனவே இந்த ஒரு செயலை மட்டும் எப்படியாவது நீங்க செய்து விடுங்க. இதை நீங்கள் எந்த திசையில் அமர்ந்து செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா உத்திர திசை, வடக்கு திசைன்னு அழைக்கப்படக்கூடிய உத்திர திசை, அந்த திசையை பார்த்து அமர்ந்து கொண்டு நீங்க இந்த ஒரு விளக்கை ஏற்றும் பொழுது செல்வம், பணம், அதிர்ஷ்டம் அனைத்தும் உங்களுடைய வாழ்க்கையில மிக பெரிய அளவுல பெருக ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு நன்மைகள் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படும். வடக்கு திசை என்பது பணம் நின்று போன வாழ்க்கையை மீண்டும் செயல்படுத்தக்கூடிய ஒரு சக்தியாக மாறும். அதனால தான் இந்த ஒரு தீபமானது வடக்கு நோக்கி நீங்க ஏற்ற வேண்டும். அப்படி நீங்க வடக்கு நோக்கி ஏற்றும் பொழுது மிக பெரிய அளவுல உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை நிச்சயமாக உருவாக்கும். இந்த ஒரு தீபத்தை ஏற்றுவது சுத்தமான இடத்தில் ஒரு தட்டில் வைத்து இந்த ஒரு தட்டுக்கு மேல நீங்க இலையை வைத்து ஏற்றலாம். இல்லைன்னா ஒரு சுத்தமான இடத்தில் உங்களுடைய வீட்டோட நிலைவாசல்ல ஒரு சுத்தமான இடத்தில் வைத்து ஏற்றலாம். இல்லை அப்படின்னா நெய்யை நீங்க சிறிதளவு ஊற்றி ஏற்றலாம். தீ பத்திய நீங்க வைத்துக்கூடிய ஏற்றலாம். இந்த தீபம் நன்றாக எரியவிட்டு அதை நீங்கள் அணையாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அந்த ஒரு தீபம் எரியும் பொழுது உங்களுடைய உள்ளத்தில் நினைத்து கொள்ள வேண்டிய வார்த்தைகள், நான் இழந்த பணம் எனக்கு திரும்ப வருகிறது அப்படின்னு நீங்க மனதார நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த ஒரு தீபம் எரிய எரிய அந்த ஒரு தீபம் எரிகின்ற அந்த எரிசுடரை பார்த்து உங்களுடைய கண்களினால் நீங்க பார்த்து நீங்க இதை கூறிக்கொண்டே இருக்க வேண்டும். நான் இழந்த பணம் எனக்கு திரும்ப வருகிறது அப்படின்னு நீங்க கூறிக்கொண்டே இருங்கள். நிச்சயமா அந்த ஒரு பணமானது உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். என்னால் துரோகப்பட்டவர்களின் சக்தி என் வாழ்க்கையிலிருந்து விலகுகிறது அப்படின்னு இந்த ஒரு வார்த்தைகளை மட்டும் நீங்க 21 முறைகள் கூறுங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றமானது நிச்சயமாக ஏற்படும். எனவே இதனை செய்வதனால் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படும் 8 பெரிய வாழ்க்கையில மாற்றங்கள். 1, இழந்த பணம் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். இரண்டாவதாக, புதிய பண வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பானது திறக்கும். மூன்றாவது, பணம் ஓட்டம் உங்களுக்கு நிற்காமல் உங்களை தேடி ஒரு நிலையான பாதையில் வரும். நான்காவதாக மாற்றமாக, உங்களுக்கு துரோகம் செய்து விட்டு போனவங்க அனைவருமே உங்களுடைய வாழ்க்கையை விட்டு இந்த ஒரு நேரத்தில் விலகி செல்வார்கள். ஐந்தாவது மாற்றமாக, உங்களுடைய மனதில் தைரியமானது இந்த ஒரு நாளிலிருந்து உங்களுக்கு ஏற்படும். ஆறாவதாக, நஷ்டமானது உங்களுக்கு நிவர்த்தியாக மாறும். எவ்வளவு நஷ்டம் நீங்க எவ்வளவு நஷ்டத்தை நீங்க பார்த்திருந்தாலும் இதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில லாபமானது நிச்சயமாக கிடைக்கும். மாற்றம் 7, குடும்பத்தில் அமைதியானது உங்களுக்கு கிடைக்கும். மாற்றம் 8, உங்களுடைய வாழ்க்கை முன்னேறி உயரத் தொடங்குவதற்கான நல்ல ஒரு நாளாக இந்த ஒரு நாளானது இருக்கும். எனவே இன்று பிப்ரவரி 11 தசமி. இந்த ஒரு இலை தீப வழிபாட்டை மட்டும் நீ செய்து பாரு. நீ அனுபவித்த பண துரோகங்களுக்கு ஒரு முடிவு வைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நாளாக இந்த ஒரு நாளானது இருக்கும். எனவே இந்த இரவு 8 மணி முதல் 11 மணிக்குள் நீ இந்த ஒரு தீபத்தை வடக்கு திசையில் அமர்ந்து எப்படியாவது இந்த இலை தீபத்தை மட்டும் ஏற்றி விடுங்க. உங்களுடைய வாழ்க்கையை முழுமையாக மாற்றும். உன் அதிர்ஷ்ட கதவை திறந்து உன்னுடைய பண ஓட்டத்தை உனக்குள் வர ஆரம்பித்து அதிக அளவுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த அளவுக்கு நன்மைகளானது உன்னுடைய வாழ்க்கையில ஏற்படும். உனக்கு கொடுக்க வேண்டியவர்கள் அனைவருமே இந்த ஒரு நேரத்தில் பணமானது தாமதித்தாலும் நிச்சயமாக அவர்கள் அனைவரும் உன்னிடம் வந்து பணத்தை கொடுப்பாங்க. நீ நினைத்த காரியங்கள் அனைத்திலும் ஒரு வெற்றியானது நடக்கும். அந்த அளவுக்கு சக்தியானது இந்த ஒரு நாளில் உங்களுக்கு இருக்கும். எனவே இந்த ஒரு நாளை மட்டும் நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றமானது உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படும். எனவே இந்த ஒரு நாள் எப்படியாவது உங்களுக்கான நாளாக இந்த தசமி நாள் முடிவதற்குள் இரவில் இந்த ஒரு தீபத்தை ஏற்றுங்க. இது உங்களுடைய வாழ்க்கையவே முழுமையாக மாற்றி அமைக்கும். மறக்காம நம்முடைய சேனலுக்கு மட்டும் நீங்க புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடும் வீடியோக்கள் அனைத்தும் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். நல்லதே நினையுங்கள், உங்களுடைய வீட்டிலும் நல்லது மட்டுமே நடக்கும். பொறாமை எண்ணம் கொண்டவராக இருக்காதீர்கள். வாழ்க்கையில் ஒருபோதும் உங்களால் வெற்றியை அடையவே முடியாது. நல்லதே நினையுங்கள், உங்களுடைய வீட்டிலும் நல்லது மட்டுமே நடக்கும். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, காஞ்சி சங்கர, காமாட்சி சங்கர, Mahaperiyava சரணம். நல்லதே நினையுங்கள், உங்களுடைய வீட்டிலும் நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி, வணக்கம்.